இன்றைக்கான மினி விலாக் என்னன்னு பார்க்கலாமா? வெளியில் செம்ம மழை பெஞ்சிட்ருக்கு. வீட்டில் வந்து மார்க்கெட் எதுவுமே வாங்கி வைக்கல. சரி ஏதாவது போய் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு பார்த்தாலும் செம்ம மழையாக இருக்குது. சரி இருக்கிறத வச்சு ஏதாவது செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணது ஃப்ரிட்ஜை தான். ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணோம் அப்படின்னாலே நல்ல ஒரு விடை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணதில் கேரட்டு, அதுக்கப்புறம் பீன்ஸு, அவரைக்காய் எல்லாமே வந்து ரொம்ப கம்மி கம்மியாக இருந்தது. எதையுமே வந்து நம்ம தனித்தனியாலாம் பண்ண முடியாது, மூணையும் சேர்த்து வேணால் ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் பெருசு பெருசாக எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். மழையில் அமுச்சு விட்டு எந்த பொருளும் வாங்கக்கூடாது, வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு வெங்காயம், தக்காளி இது எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதே மாதிரி காய்கறியையும் கட் பண்ணி எடுத்துகிட்டு சும்மா தொக்கு மாதிரி இன்றைக்கி வதக்கி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெங்காயத்தெல்லாம் வதக்கிட்டு கருவேப்பிலை, அதுக்கப்புறம் வந்து பச்சை மிளகாய், தக்காளி எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் ஓரளவுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிட்டேன். சும்மா ரொம்ப கம்மியாக சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இதையுமே நல்லா கலந்து விட்டாச்சு. ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துட்டு அதுக்கப்புறம் 1.5 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டாச்சு. அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சிருக்க வெஜிடபிள்ஸை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. நான் வந்து தொக்கு மாதிரி தான் செஞ்சேன். கொஞ்சம் தேங்காய் பால் சேர்த்துருந்தோம் அப்படின்னா கொஞ்சம் குழம்பு மாதிரி இருந்திருக்கும். நான் மதியத்துக்கு செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நைட்டுக்கு வந்து டிஃபன் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு பிளான் இருந்தது. தேவையான அளவு தண்ணி சேர்த்து மூடி போட்டு இப்போ கொதிக்க விட்டுருங்க, அவ்வளோதான். டிசம்பர் வந்தாலே பயமாக இருக்குது. இந்த மழையில் அந்த புயலில் கண்டிப்பாக யாராவது பாதிக்கப்பட்டுறாங்க. ஒரு ஊரே பாதிக்கப்பட்டுருது. அதில் வந்து இப்போ இலங்கை ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அவங்களுக்காக இன்ஷால்லா எல்லாருமே நம்ம துவா செஞ்சுக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு வீட்டு பொருள்லாம் மழைக்கு முன்னாடியே வாங்கி வச்சுக்கோங்க. சின்ன பசங்களையோ அப்புறம் வயசானவங்களையோ அமுச்சு விடாதீங்க. ரோடு ஃபுல்லாக தண்ணியாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு அதெல்லாம் கிராஸ் பண்ணி வர்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. 10 நிமிஷம் கழிச்சு மசாலா ஸ்மெல் எல்லாமே போனதுக்கப்புறம் காயுமே நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் ஒரு 5 முட்டையை உடச்சி ஊற்றிக்கிறேன். வேணும்னா நீங்கள் தேங்காய் பால் எடுத்துக்கலாம். நான் வந்து தேங்காய்லாம் இல்லை அப்படிங்கிறதுனால ரொம்ப சிம்பிளாகவே பண்ணிட்டேன். தேங்காய் எடுத்தீங்க அப்படின்னா டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். இன்னொன்று என்னென்னா உங்களுக்கு குழம்பும் கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். முட்டையை சேர்த்துட்டு ஒரு 5 மினிட்ஸில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம், அவ்வளோதான். மேலாப்பில் அப்படியே மல்லியில் இருந்துச்சு, அதையுமே தூவி விட்டு இப்போ வந்து நம்ம சர்வ் பண்ண வேண்டியதுதான். கூட வந்து நான் அப்பளம் இருந்துச்சு, பசங்களுக்காக அப்பளத்தை பொரிச்சிக்கிட்டேன். கேரட், பீன்ஸு, அதுக்கப்புறம் வந்து அவரைக்காய், இது மூணுமே சேர்த்துருக்கோம். அதனால் பேர் என்ன வைக்கிறதுன்னு தெரில, பேசாமல் அவரைக்காய் முட்டை தொக்குன்னு வச்சுக்கலாம். சூடான சாதத்து கூட அப்படியே நம்ம உடச்சி ஊற்றுற முட்டை, அதுக்கப்புறம் கொஞ்சமாக காய்கறி எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு கூடவே வந்து அப்பளமும் வச்சு சாப்பிட ஒரு மாதிரி நல்லா தான் இருந்தது. இதுவுமே வீட்டில் எந்த பொருளுமே இல்லை, இருக்கிறத வச்சு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் செஞ்சேன். ஆனால் சாப்பிட்றதுக்கு இதுவே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. பிள்ளைங்கள்லாம் ஸ்கூல் லீவில் இருக்காங்களேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் சீக்கிரமாகவே சாப்பாடு கொடுத்துட்டேன். ஈவினிங் டைமில் ஏதாவது சாப்பிடணும் போல இருந்தது. எல்லா டைமும் ஏதாவது செஞ்சுட்டு தானே இருக்கோம், இன்றைக்கி வெளியில் ஏதாவது வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உளுந்த வடையும் பஜ்ஜியும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. எனக்கு எப்போவுமே பஜ்ஜி சாப்பிட்றோம் அப்படின்னா அந்த பஜ்ஜை ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே தேங்காய் சட்னியை ஊற்றி சாப்பிட்டா தான் எனக்கு பிடிக்கும். வெளியில் வந்தேன் அப்படின்னா அந்த மாதிரி நான் ட்ரை பண்ண மாட்டேன். என் வீட்டில் இருக்கப்போ கண்டிப்பாக நான் அந்த மாதிரி தான் ட்ரை பண்ணுவேன். நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு தேங்காய் சட்னி கூட சாப்பிட்றப்போ நல்லா சூப்பராக இருந்துச்சு. வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.